கமருதீனுக்கும் அரோராக்கும் சாப்பாடை ஊட்டி விடுறாங்க. அதாவது இந்த டாஸ்க்கு படி அவங்க என்ன கேட்டாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டே வந்துட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. கதை சொல்லிட்டுலாம் பண்ணாங்க, நிலா ஏதோ வானம்னு. அதில் கூட அந்த கதையில கூட பார்த்தீங்கன்னா கமருதீனை வச்சு தான், அதாவது ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பேய் ஒன்று வரும். அந்த இவர் கமருதீன் அந்த பேய் என்ன பாரு தானே அந்த பேய் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாரு. அப்படியே ஊட்டிக்கிட்டே வந்துட்டு கதை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்பயுமே அரோரா பற்றியும் கமருதீனை பற்றியும் தான் அவங்க கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அது பார்க்கவும் ரொம்ப கன்றாவியாக தான் இருந்துச்சு. ரொம்ப கலைநயமாக ரொம்ப பார்க்கறது க்யூட்டாக இருக்குன்ற மாதிரி நினச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் தேவையில்லை, நல்லாவே இல்லை அது. இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து இப்போ எப்படி விஜய் பாரு சம்மந்தமே இல்லாமல் ஜோசியம் பார்க்கறது, இந்த மாதிரி இந்த பொண்டாட்டி கேரக்டர் எடுத்து பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி எஃப்ஜே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கன்னா அவர் ஒரு ரோலாக மாறி பாப்பில், அவர் ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்க, பட் இவர் ஒரு ரோலாக மாறி பாப்பில். கரெக்டாக சாப்பிட்ற நேரத்தில் போயிட்டு கனியையும் கெமியையும் வியானையும் உட்கார வச்சுக்கிட்டு ஏதோ இந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட போயிட்டு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை மீட் பண்ண வைக்க போகும்போது ஒரு பிரச்சனை வர மாதிரி ஒரு கான்செப்ட் அவரே உருவாக்கி பண்ணிட்டு இருப்பாரு. சாப்பிட்டுட்டு இருந்த கனியும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாரு. அது ஒரு மாதிரி ஏன்டா சாப்பிட்ற நேரத்தில் இருக்கிற அந்த டாஸ்க்குன்ற மாதிரி இருக்கும். அவர் அப்பயே சொல்லியிருப்பார் முன்னாடியே, இந்த பாஸ்ன்றதே கிடையாது, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு டாஸ்க் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பண்ணது பார்க்கறதுக்கு எதுக்கு இப்போ தேவையில்லாம இதை பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருக்கும். அங்கே உட்கார்ந்து அந்த கானா வினோத்தும் அமித்தும் கூட சொல்லுவாங்க, சாப்பிட முடியா அவனை தேவையில்லாம எதுக்கு என் 3 பேரை உட்காந்து உட்கார வச்சிருக்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை எஃப்ஜே வந்து டென்ஷன் ஆகி கத்துன உடனே கனி பின்னாடி இருந்துகிட்டு இல்லை இல்லை எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை ப்ரோ, நீங்க சாப்பிடுங்க அப்படின்றவாங்க. சரி போ நாசமா போன்னு விட்டுருவாங்க. இதுங்க 3 பேரும் உட்காந்துக்கிட்டு அந்த கண்டென்ட்டை இது பண்ற மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதுவும் பார்க்க சகிக்கல.